அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். புகழும் புகழ்ச்சியும் ஏகரன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கா ராஜா மதீனத்து ரோஜா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸிலே அமைந்திருக்கும் அனைவர் மேலும் உரித்தாகட்டும். ஆமீன். சிர்க் சிர்க் என்பது ஒரு மனிதன் அதிகமாக பாவம் செய்தானா அவனை அல்லாஹ் நரகத்தில் போட்டுட்டு அந்த காலகட்டம் மு அந்த அவன் செய்த பாவத்துக்கு தண்டனை கொடுத்துட்டு அல்லாஹ் அவனை சொர்க்கத்துக்கு மாற்றிடுவான். அதே ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைத்து விட்டான் என்றால் ஒரு காலமும் அல்லாஹ் அவனை சொர்க்கத்துக்கு மாற்றவே மாட்டான். ஏனென்றால் அவன் அல்லாஹ் விட்டுட்டு வேற வேற கடவுளை வேண்டியிருக்கான். அல்லாஹ் ஒருவன் தான் மேலான கடவுள். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் பிறர் பார்ப்பதற்காக தொழுகிறாரோ அவர் சிறுக்கு வைத்து விட்டார். மேலும் யார் பிறர் பார்ப்பதற்காக நோன்பு வைக்கிறாரோ அவரும் சிறுக்கு வைத்து விட்டார். யார் பிறர் பார்ப்பதற்காக தர்மம் செய்கிறாரோ அவரும் சிறுக்கு வைத்து விட்டார். பிறர் பார்ப்பதற்காண்டி சொல்லுவாங்க தெரியுமா, தொலை பண்ணுப்பா, அந்த இவர் தொலை வர நம்மளும் தொலை போவோம், பார்த்து சொல்லட்டு எல்லாத்தையும் இப்படி தொலை வரான் பாருங்க அப்படின்னு. பக்கம் நோன்பு வைப்பாங்க. நோன்பு திறக்க போகும்போது அப்படியே பாதி பேர்லாம் நோன்பு வைக்காம நோன்பு திறந்த மாதிரி நோன்பு வைத்த மாதிரியே இருப்பார்கள். அப்படியே போய் அப்படி சுங்கி மாதிரி உட்காந்துக்கிட்டு நோன்பு வைத்த மாதிரியே அப்படியே செய்து கொண்டு இருப்பார். ஆனால் பாதி பேர் அந்த நோன்பு வைத்திருக்கணும் தெரியணும் என்பதற்காகவே எல்லாருமே பரப்பி கொண்டு இருப்பார்கள், நான் நோன்பு வைத்திருக்கேன், இன்னைக்கு நான் நோன்பு வைத்திருக்கேன்னு. வேறு யார் தர்மம் செய்கிறாரோ அவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வலது கைக்கு கொடுக்கிற இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்திலே நம்ம தர்மம் செய்யக்கூடியது இந்த உலகம் முழுக்க தெரியணும் என்பதற்காக யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல எல்லா இதுலேயும் போட்டுட்டு இருந்தாங்க தர்மம் செய்யத.
அல்லாஹ் பாதுகாக்கணுமாக. என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இத்துனியா சுஜ்னுல் முஃமினீன் வ ஜன்னத்துல் காஃபிரின். துனியா இந்த உலகம், சிஜ்னுல் முஃமினீன் முஃமின்களுக்கு இந்த இந்த உலகம் சிறையை போன்றது. வ ஜன்னத்துல் காஃபிரின் காஃபிர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கத்தை போன்றது. இன்றைய காலகட்டத்திலே காஃபிர்கள் எவ்வளோ ஒரு இதாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கஷ்டம் இல்லாம அவங்க ஒரு சட்டமே கிடையாது, என்னென்ன செய்யுமோ செஞ்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு. நம்ம அப்படியா? ஒரு முஃமின் அப்படியா? நிறைய சட்டம் இருக்கு, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கார்கள், அதை பின்பற்ற சொல்லியிருக்கார்கள். ஆனா நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய கஷ்டத்தை கொடுப்பான். அதை நம்ம பொறுத்து இருந்துகிட்டோம் என்றால் நம்மளுக்கு சொர்க்கம், அந்த சொர்க்கம் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் காபீரை லவ் பண்ணி கல்யாணம் முடித்து அப்படியே மதம் மாறி கொள்வாங்க. இன்றைய காலகட்டத்திலே அவங்க மதத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதாங்க. அல்லாஹ்க்கு சிறுக்கு வைத்து விட்டு அந்த மதம் மாறிடுறாங்க அந்த காபீரும்படியே. ஆனா படித்து பட்டம் வாங்கின ஆலிமா முதல் லவ் பண்ணி கல்யாணம் முடித்துக்கொள்ளாங்க காபீரை, அப்படியே அவங்க மதத்துக்கு மாறிடுறாங்க. பட்டம் வாங்கின ஆலிமா முதல் அப்படிதான் இந்த காலத்துல இருக்கார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணுமாக. சிறுக்களே இருந்து வரக்கூடிய காரியத்திலே சிறுக்களே இருந்து நம்மளையும் அதிகமாக இஸ்லாத்திற்கு சிறுக்கு சிறுக்கிலே இருக்கவர்களை அழைத்து வரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நம்மளுக்கு அமை தரணுமாக. வாயு தருவான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.